ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோவில் ரியல் லைஃப்பில் இருக்கிற ரொம்பவே சூப்பரான ஹீரோஸை தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வீடியோ இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு இடத்துல ஒரு பிளாக் டிஷர்ட் போட்டிருக்கிற பையனை பாருங்களேன். ஒரு விதமான மயக்கம் காரணமாக கீழே விழுக போயிருக்கான். அதை பார்த்துட்டு இருந்த இன்னொரு ஆள் அந்த ஒரு பையனோட ஹெட்டை பிடிச்சி அவனை எப்படி காப்பாத்திருந்தாருன்னு பாருங்க. ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு கார் கட்டுப்பாட்டை இழந்து பக்கத்துல இருக்கிற கம்பியில முட்டி ரொம்பவே தீ பிடிச்சி எரியுது. அதுக்குள்ள சில பேசஞ்சர்ஸ் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அந்த ரோட்டு சைடு போனவங்க அந்த ஒரு கார்ல இருந்தவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்களேன். உண்மையிலேயே அவங்க சூப்பர் தாங்க. இந்த ஒரு வீடியோல பாருங்களேன், ஹைனா மாதிரியான ரொம்பவே ஆபத்தான ஒரு அனிமல் இந்த ஒரு ஆளை தாக்க வந்திருக்கு. அதை பார்த்து பக்கத்துல இருந்தவங்க ரொம்பவே பயங்கரமான சத்தம் எழுப்ப அது அங்கிருந்து ஓடி போச்சு. இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு அவங்கள மிரட்டிட்டு தப்பிக்கிற டைம்ல பின்னாடி வந்த ஒரு ஆள் எப்படி ஹெல்ப் பண்ணியிருந்தாருன்னு பாருங்களேன். அந்த ஒரு டைம்ல போலீஸும் கரெக்டா வந்துட்டாங்க. ஒரு 4 திருட்டு பசங்க பாருங்களேன், ஒரு இடத்த கொள்ளையடிக்க வந்திருக்காங்க. அந்த ஒரு டைம்ல உள்ள இருந்த ஒருத்தர் ஒரு நாயை அவுத்து விட அது வந்து அவங்கள எப்படி பயமுறுத்தி இருந்துச்சுன்னு பாருங்களேன். ஒரு இடத்துல மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்திருக்கு. அந்த டைம்ல ஹாஸ்பிட்டல்ல நியூ பார்ன் பேபிஸை இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்களேன். உண்மையிலேயே அவங்களாம் சூப்பர் தாங்க. இந்த இடத்துல ஒருத்தங்களை பாருங்களேன், ஒரு பேக் கையில வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காப்ல. அந்த கடையை ஓப்பன் பண்ணவும் அந்த ஷட்டர்ல அவங்களோட துணி மாட்டி எப்படி அவங்களையே மேலே இழுத்துருச்சுன்னு பாருங்களேன். ஆனா அங்க போயிட்டு இருந்த ஒருத்தர் எப்படியோ இந்த லேடியை கீழே இறக்கி விட்டாப்ல. இந்த குழந்தைங்க லஞ்ச் டைம்ல சாப்பிட்டு இருக்கும்போது சாப்பாடு போய் தொண்டைக்குழியில ஒரு பொண்ணுக்கு மாட்டிக்குது. அதை பார்த்து அந்த கூட படிக்கிற ஒரு பையன் சடனா போய் அவங்க மேமை கூட்டிட்டு வந்து அந்த ஒரு பொண்ணை எப்படி காப்பாத்திருந்தான்னு பாருங்க. அந்த டைம்ல இந்த மேமும் இந்த பையனும் ரொம்பவே சூப்பர் தானே. ரோட்ல தான் வேலை உண்டுன்னு போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில இவங்க பாருங்களேன், ஒரு ரோட்டோரமா இருக்கிற வீட்டுல ரொம்பவே ஃபயர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை பார்த்து அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்க.
இப்பெல்லாம் ஒயர் சைக்கிளிங் ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அந்த ஒரு ஒயர் சைக்கிளிங்ல இவங்க போய் வாசமா மாட்டிக்கிறாங்க. அதை பார்த்த ஒருத்தர் அவங்களுக்கு எப்படி மேலே ஏறி ஹெல்ப் பண்ணியிருந்தாருன்னு பாருங்க. த டேடி is hero அப்படிங்கிற வசனம் இவருக்கு தான் உண்மையிலேயே பொருந்தும். பாருங்களேன், தன்னோட பொண்ணு கீழே விழுக போறான்னு தெரிஞ்சு எவ்வளோ அலேக்கா தூக்கி தலகாணியை வீசினாருன்னு. மனுஷன் கிரேட்டு தானே. இதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு 4 பேர் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு குட்டியூண்டு பயமுள்ள விளையாடிட்டு பின்னாடி விழுக பார்த்துருக்கான். அந்த ஒரு டைம்ல அங்கிருந்த ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இந்த ஒரு பையனோட ஹெட்டை பிடிச்சி எப்படி காப்பாத்திருந்தாருன்னு பாருங்களேன். ஒரு 2 பேர் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு திருட்டு பயப்புள்ள திருடிட்டு ஓடி வந்துகிட்டு இருக்கான். அதை பார்த்து இந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டுருக்கிற அக்கா எப்படி மடக்கி பிடிச்சிருந்தாங்கன்னு பாருங்களேன். உண்மையிலேயே சூப்பர் தானே. சரி, வீடியோவை நம்ம இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஃபன்னி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம M2K Facts subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் பாய்.